ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. பரிசேயர்களுடைய நடத்தையை ஆண்டவர் இன்றைய நாளிலே கடுமையாக சாடுகிறார். ஆலயத்தினுடைய சட்டங்களையும் கடவுளை கும்பிடுகின்ற சட்டங்களையும் பல்வேறு விதமாக அவர்கள் திரித்து மக்களை குழப்பி ஆலயம் கடவுள் அனுபவம் பெறுகின்ற இடம் என்பதை மறைந்துவிட்டு அதை ஒரு வியாபாரத்தலமாக மாற்றுகின்ற போக்கு இயேசுவுக்கு மிகவும் எரிச்சல் ஊட்டுகிறது. ஆலயத்தின் மீது ஆணையிடுவதும் பொருட்கள் மீது ஆணையிடுவதும் அது சம்பந்தமாக இருக்கின்ற காணிக்கைகளை எடுப்பதும் காணிக்கைகளுக்காக கடவுளை விற்பதும் அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஒரு செயல் மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்திலும் அது நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கிறது. உண்மைக்காக, நேர்மைக்காக, மனிதனுடைய வளர்ச்சிக்காக ஆலயங்களும் ஆலயத்தை சார்ந்த மனிதர்களும் வாழ வேண்டும் என்பது மிக அவசியம். பணமும் பொருளும் ஆலயத்தை நிர்வகிக்கவும் ஆலயத்தினுடைய பொருட்களையும் மனிதர்களையும் நிர்வகிக்கவும் அவசியம். ஆனால் ஆலயம் வியாபாரத்திற்காக மட்டுமே பயன்படுத்துகின்ற ஒரு இடமாக மாறிவிடக்கூடாது என்பதுதான். எனவே ஆண்டவர் இன்று நமக்கு சொல்லுகின்ற விஷயம், உண்மையோடும் நேர்மைக்காகவும் சமாதானத்திற்காகவும் வாழ்நாளெல்லாம் நம்முடைய சட்டங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. பேறு பெற்றவர்கள் என்று சொல்லுகின்ற அதே ஆண்டவரின் வாக்குதான் இன்றும் ஐயோ கேடு என்று சொல்லுகிறது. பேறு பெற்றவர்கள் என்று சொல்லுகின்ற கடவுளின் வாக்குதான் அதற்கு எதிராக வாழுகின்ற மனிதர்களை சபிக்கின்ற வாக்குகளாக மாறுகிறது. எனவே இயேசுவினுடைய பாதைகளில் நாம் பேறு பெற்றவர்களாகவே இருக்க ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்வோம்.
நம்முடைய நடைமுறை வாயிலாக, செயல்பாடுகள் வழியாக, உண்மையை எடுத்துரைப்பதன் வழியாக, உண்மையை நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவதன் வழியாய், செயல்படுத்துவதன் வழியாய் இயேசுவினுடைய சிறப்பு பிள்ளைகளாய் நாம் மாறவும், அதன் மூலமாக ஆண்டவருடைய வாக்குகளை பிறருக்கு சொல்லுகின்ற மக்களாகவும் நேரிய தலைவர்களாக நம்மால் வாழ முடியும். இப்படிப்பட்ட வாழ்க்கை முறை ஆண்டவர் என்று நமக்கு தர வேண்டும் என்று ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிக்கிறீர், எங்களோடு பயணம் செய்கிறீர். உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் வாழவும் உம் திருமுன்னிலையில் நிலைத்திருக்கவும் வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.